இன்னைக்கு நம்ம Santa Traders என்ன பார்க்குறோம்னா, ஒரு நாள்பட்ட ஒரு அழுக்கு கறை, அந்த மாதிரி பாசி அடைஞ்ச ஒரு கறை இருக்குது இந்த பக்கெட்டுக்குள்ள. ஸோ அந்த பக்கெட்டில் உள்ள கரையை நம்ம எப்படி நம்ம Santa Traders லிக்விடை வச்சு நம்ம க்ளீன் பண்ணி காட்ட போகிறோம்னு சொல்ல போகிறோம். ஸோ இந்த இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு க்ரீன் கலர் சொல்யூஷன் மட்டும் மேக்ஸிமம் தேவைப்படும். கொஞ்சம் போல உங்களுக்கு இந்த ஆரஞ்சு கலர் சொல்யூஷன் தேவைப்படும். முதல்ல பார்த்தீங்கன்னா ஒரு 100 ml மட்டும் நம்ம அந்த க்ரீன் கலர் சொல்யூஷன் ஊற்றிக்கிறோம். வெறும் ஒரு மூடி மட்டும் நம்ம அந்த ஒரு ஆரஞ்சு கலர் சொல்யூஷன் ஊற்றிக்கிடுவோம். அடுத்து நம்ம இந்த சாதா ஒரு ப்ரெஷ்ஷை எடுத்துட்டு ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கிடுவோம். மிக்ஸ் பண்ணிட்டு நம்ம தண்ணி எதுவும் மிக்ஸ் பண்ண வேண்டாம். மிக்ஸ் பண்ண கலவையை என்ன செய்கிறோம், எடுத்து உள்ள அப்ளை பண்ணுறோம். அப்ளை பண்ணணும் பாருங்க, அப்ளை பண்ண ஸ்பீடுக்கே பாருங்க எவ்வளோ போயிருக்குன்னு. நான் வெறும் தேய்க்கவே இல்லை. தேய்க்கிறதுக்கு முன்னாடி ஜஸ்ட் ஒரு அப்ளை தான் பண்ணுறேன். அப்ளை பண்ணதுக்கே இந்த அழுக்கு எப்படி போதும் பாருங்க. 10 செகண்டுக்கு அப்புறம் நம்ம என்ன பண்றோம்னா, நம்ம வெறும் துணியை எடுத்து நம்ம எங்க சொல்யூஷன் விட்டோமோ அந்த இடத்துல உங்களுக்கு கையை வச்சு சும்மா தேய்க்க தான் செய்றேன். 10 செகண்டுக்கு அப்புறம் நம்ம வெறும் துடைக்க தான் செஞ்சோங்க. அவ்வளோ பளபளன்னு ஆயிட்டு, தேய்ச்சா இன்னும் பளபளன்னு ஆயிடும். இதே மாதிரி உங்க வீட்டில் உள்ள பழைய பிளாஸ்டிக்கோ இல்லை பாசிக்கரை அடைஞ்ச உள்ள எதுவும் இடத்துல உங்களுக்கு க்ளீன் பண்ண நினைச்சீங்கன்னா மேஜிக் லிக்விடை வாங்கி யூஸ் பண்ணி பாருங்க, நல்ல ரிசல்ட் கிடைக்கும். உங்களுக்கு இந்த ப்ராடக்ட் வேணும்னா கீழே டிஸ்பிளே நம்பர் கால் பண்ணி உங்க ஆர்டரை புக் பண்ணிக்கோங்க. மேலும் நம்ம சேனலை மறக்காம ஃபாலோ பண்ணிக்கோங்க.